தலைவரே, நம்ம அந்த பேச்சை இடையில விட்டுட்டோம்.
அதாவது அந்த அவசரம் இறைவன் அவசரத்துக்கு நம்மளை கூப்பிடல.
அப்படிதான் இல்லையா?
நம்ம அவசரத்துக்கு தான் இறைவனை பார்க்க போறோம் தவிர இறைவன் வந்த அவசரத்துக்கு யாரையும் கூப்பிடல.
அப்படி இல்லையா? சரி சரி சரி. அங்குள்ள நிறை குறை அது மாதிரி சொல்லிட்டு இருக்க நேரம் எனக்கு ஒரு அழைப்பு வந்து சொல்லுங்க அதை.
உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது, அதனால நீங்கள் ஃபோனை ஆன் பண்ணிங்க.
ஆ ஆ
அப்புறம் ஆன் பண்ணிட்டு அதை முடிச்சுட்டு இப்போ வீட்டில் கேட்குறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதில் அப்போ இந்த வந்து அவசரத்துக்கு வேண்டி இறைவன் யாரையும் கூப்பிடல.
ஆ
இறைவன் கண்டிப்பாக என்கிட்ட வந்துட்டு போகணும், யாரையும் கூப்பிடல.
ஆ
நம்முடைய மன அமைதிக்கு வேண்டி தான் இறைவனை பார்க்க போகிறோம்.
ஆ.
அங்கே போய் அவசரம் கட்டியதுக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவசரம் காட்டி புண்ணியம் இல்லை. அது சில ஆட்கள் அவசரம் காட்டி நான் காசு கொடுக்கேன் என்ன அனுப்பு அப்படின்னு சொல்லும். நான் 500 கொடுக்கேன், எனக்கு 1000 கொடுக்கேன்.
அதுதான் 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 இறைவன் கேட்கல.
ஆ.
இது கொடியவனுக்கு காசா போகுது,
ஓ, அவங்க அதை பயன்படுத்தி காசை வாங்கியது வாங்கி போகும் இல்லையா?
கொடியவனுக்கு போகுது, கொடியவன். ஆமாம், கொடியவனுக்கு தான் அந்த காசு போகுது. ஆமாம், அல்ல சாமிக்கு போகலை.
ஆ. சாமி போகல.
சாமி எந்த காசும் கேட்கல, வியாபாரம் நடக்குது.
சாமிக்கு பேர சொல்லி ஒரு வியாபாரம், வியாபார தந்திரம்.
ஆமாம், சாமிக்கு வந்து நம்ம ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போனோட நம்ம முன்ன வந்து சாமிக்கு சாத்தா இல்லை, அதை எடுத்து எரிய தான் செய்யும் தவிர அது சாமிக்கு சாத்தா இல்லை.
ஆ. அப்படியா இல்லையா? ஓ, அப்படி. ஆ ஆ. ம்.
நம்ம மனசுக்கு வந்துட்டு வரோம்.
அது என்னென்னா, நீங்கள் சாமிக்கு அங்கே போய் தான் நம்ம சார்த்தணும்னு நினைக்கக்கூடாது. வீட்டிலே ஒரு ஒரு பொருளை சாமியை நினச்சி அதிலே சார்த்தி நிம்மதியை கொள்ள வேண்டியதுதான்.
அது இல்லை ஐயா.
மனக்கோயில் கொண்ட மாணிக்கம் ஒரு ஆளை நம்ம படிச்சிருக்கோம் பள்ளி பாடத்தில், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் இருக்கு ஐயா. நம்ம ஏதாவது பழனிக்கு போகிறோம், என்னுடைய அப்பனுக்கு ஏதாவது வாங்கி நம்மளால் கொடுக்கணும்னு நினச்சி தான் கொடுக்கோம்.
ஆ ஆ. அப்படியா? அப்படி இல்லையா? சரி சரி.
அதனால வந்து அதை வீட்டில் வைக்கணுங்க. அங்கே இல்லை, நம்முடைய ஒரு மன திருப்திக்கு வேண்டி என்னுடைய அப்பனை பார்க்க வந்தேன்.
ஓ, அப்படி அப்படி. சரி.
நான் வந்து அப்பனுக்காக 10 ரூபாயின் பூவை வாங்கி வச்சு போகிறேன்.
ஆ. சரி சரி.
அதனால தான்
நான் என்ன செய்வேன்னா, கூடுதலாக நான் 7ஆம் வகுப்பில் படிக்கும்போது ஒரு பாடத்தில் வரும் மனக்கோயில் கொண்ட மாணிக்கம் அப்படின்னு.
எல்லாம் இருக்கு ஐயா.
அவருடைய கொள்கையை தான் பின்பற்றி அப்படியே நடக்கேன்.
அதெல்லாம் இருக்கு ஐயா.
இருக்கு இல்லையா?
அதாவது நம்ம வீட்டில் வந்து அம்மா அப்பாயை வந்து நான் இப்போ வெளியூரில் இருக்கேன், என்னோட வீட்டில் வரேன்.
சரி. ஆ ஆ.
என்னோட அம்மா அப்பாவுக்கு வந்து என்னுடைய கையில் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பலகாரம் வாங்கி கொண்டு.